Welcome to Amma Pappu Story Time. கதை கேட்போம், கற்பனை திறனை வளர்ப்போம்.
ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நாம பார்க்க போகிற கதை எது தெரியுமா? ஒரு ஜாலியான கற்பனையான தவளையை பற்றின கதை தான் அது. என்ன, எல்லாரும் கதை கேட்க ரெடி ஆயிட்டீங்களா? சரி, கதைக்கு போகலாமா? அன்னைக்கு காடு ரொம்ப ஆர்ப்பாட்டமாக இருந்துச்சாம். எப்பயும் அமைதியாக இருக்கிற காடு அன்னைக்கு ஒரே சத்தமாக இருந்துச்சாம். ஏன் தெரியுமா? அன்னைக்கு பாட்டு போட்டி நடக்க போச்சு. ஒரு பக்கம் யானை சத்தமான குரல்ல பிளறிக்கிட்டு இருந்துச்சு, இன்னொரு பக்கம் நரி ஒரு மூலையில ஊளையிட்டுக்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு விலங்குகளுக்கெல்லாம் என்ன ஆச்சு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி கத்திக்கிட்டு இருக்கே அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. அதுக்கு காரணம் இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல காட்டுல விலங்குகளுக்கு இடையில பாட்டு போட்டி நடக்க போகுது. முதல் பரிசு எவ்வளோ தெரியுமா? ஒரு லட்சம் ரூபாயா. எப்படியாவது முதல் பரிசை வாங்கிடணும்னு சொல்லிட்டு எல்லா விலங்குகளும் பாட்டு பாடி பயிற்சி பண்ணிக்கிட்டு இருந்துச்சுங்க. மரத்துல தலைகீழா தொங்கிக்கிட்டு இருந்த வவ்வாலுக்கும் ஆசை விடலை. அதுவும் தலைகீழா தொங்கிக்கிட்டே அது பங்குக்கு பாடலை முணுமுணுத்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த கலவரத்துக்கு நடுவுல குளக்கரையோரமா இருக்கிற நம்ம தவளை ஒரு பாடலை முணுமுணுத்துக்கிட்டே தத்தி தத்தி நடந்து போச்சு. இந்த பாட்டு போட்டியில எப்படியாவது பரிசு வாங்கிடணும்னு அது நினைச்சிட்டு இருந்துச்சு. அப்பெல்லாம் தவளையோட குரல் இப்ப மாதிரி மோசமா இருக்காது, கொஞ்சம் சுமாரா இருக்கும். ஆனா தவளையை விட இனிமையா பாடுற குரல் கொண்ட விலங்குகளும் இருந்துச்சுங்க, குறிப்பா குயிலு. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம எப்படி முதல் பரிசு வாங்குறது, ஆனா முதல் பரிசு வாங்கியே தீரணும்னு சொல்லிட்டு பகல் கனவு கண்டுகிட்டு இருந்துச்சு அந்த தவளை. யோசிச்சுக்கிட்டே தத்தி தத்தி நடந்து போய்கிட்டு இருந்த தவளை வழியில ஆமை வர்றத பார்த்துச்சு. தொபுக்கடின்னு தண்ணிக்குள்ள பாஞ்சு ஒளிஞ்சுக்குச்சு. காரணம் என்ன தெரியுமா? அந்த தவளை ஆமை கிட்ட கடன் வாங்கி இருந்துச்சு. ஆமை கிட்ட மட்டும் இல்ல, கரடி, முள்ளம்பன்றி அப்படின்னு வேறு சில விலங்குகள் கிட்டையும் தவளை கடன் வாங்கி இருந்துச்சு. ஆமைய பார்த்த உடனே தண்ணியில பாஞ்ச தவளை யோசிச்சுச்சு, இந்த கடனை தீக்கிறதுக்கு எப்படியாவது நம்ம இந்த பாட்டு போட்டியில முதல் பரிசு வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தண்ணிக்கு வெளியில தலையை நீட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த தவளையோட முகத்துல மலர்ச்சி. காரணம் என்ன தெரியுமா? அங்க நரி வந்துகிட்டு இருந்துச்சு. பாட்டு போட்டியில முதல் பரிசு வாங்குறதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நரிக்கிட்ட யோசனை கேட்டா என்ன அப்படின்னு தவளை யோசிச்சுச்சு. நரி வந்த உடனே நரி பக்கத்துல போயிட்டு வணக்கம் நரியாரே அப்படின்னு ராகத்தோட பாடுச்சு தவளை.
ஆஹா, எவ்வளவு இனிமையா பாடுற, பாட்டு போட்டியில உனக்கு தான் முதல் பரிசு கிடைக்கும் அப்படின்னு கிண்டல் பண்ணுச்சு நரி. போங்க நரியாரே, இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது, நானே நொந்து போயிருக்கேன் அப்படின்னு தவளை பொய்க்கோபம் காட்டுச்சு. அதை தொடர்ந்து, நரியாரே, எனக்கும் போட்டியில கலந்துக்கணும்னு ஆசைதான், ஆனா குயில் சேவல் போன்ற பறவைங்க பாடும்போது என் குரல் பின்தங்கிடுமே, போட்டியில நான் முதல் பரிசு வாங்க ஏதாவது யோசனை சொல்லுங்களே, பரிசு பணத்துல உங்களுக்கு பங்கு கொடுத்துடுறேன் அப்படின்னு நரிக்கிட்ட வேண்டி கேட்டுக்கிடுச்சு தவளை. நரி யோசிச்சு. திடீர்னு அதோட முகம் பிரகாசமாச்சு. ஒன்ன விடுற நல்லா பாடுற விலங்குகளை போட்டி அன்னைக்கு கடத்தி கொண்டு போய் ஒரு குகையில அடைச்சிட்டா என்ன அப்படின்னு யோசனை சொல்லுச்சு நரி. அந்த யோசனையை கேட்டதும் தவளை பதறிருச்சு. நரியாரே நரியாரே, என்னோட உடம்ப பாருங்க, ஆளை கடத்துற உடம்பா இது? இந்த தகவலை மட்டும் கேள்விப்பட்டா அந்த சேவல் என்னை கொத்தியே கொன்றும் அப்படின்னு நடுங்கிக்கிட்டே சொல்லுச்சு தவளை. அப்ப வேற என்ன செய்யலாம் அப்படின்னு நரி யோசனை பண்ண ஆரம்பிச்சிச்சு. திடீர்னு இன்னொரு யோசனை வந்துச்சு. அந்த யோசனைய தவளையோட காதுல சொல்லுச்சு. அதை கேட்ட தவளையோட முகத்துல மலர்ச்சி. நன்றி நரியாரே, இது நல்ல யோசனை, உங்க யோசனைய உடனே செயல்படுத்துறேன், போட்டியில நான் முதல் பரிசு வாங்கினதுக்கு அப்புறமா உங்க பங்கை தந்துடுறேன் அப்படின்னு சொல்லுச்சு தவளை. போட்டிக்கு முதல் நாள் தவளை எல்லா விலங்குகளுக்கும் அழைப்பு விடுத்துச்சு. இன்னைக்கு என்னோட பிறந்த நாள், சாயங்காலம் ஒரு விருந்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன், எல்லாரும் தவறாம கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லுச்சு. குயில் கிட்டையும் சேவல் கிட்டையும் தனியா சந்திச்சு சிறப்பு அழைப்பு வேற விடுத்துச்சு தவளை. அன்னைக்கு சாயந்தரம் தவளையோட இருப்பிடமான குளக்கரையில எல்லா விலங்குகளும் கூடுச்சு. ஏராளமான கோப்பையில ஐஸ்கிரீமு, ஏகப்பட்ட குளிர்பானங்கள் அங்க இருந்துச்சு. அதை பார்த்த எல்லா விலங்குகளுக்கும் நாக்கில் எச்சி ஊற ஆரம்பிச்சிச்சு. ஒரு சின்ன மேடையில பர்த்டே கேக் வேற வச்சிருந்தாங்க. அதை வெட்டுச்சு அந்த தவளை. தவளை அந்த கேக்கை வெட்டின உடனே மித்த விலங்குகள்லாம் ஹாப்பி பர்த்டே டு you அப்படின்னு பாடலை கோரஸாக பாட ஆரம்பிச்சிச்சுங்க. தவளை கேக்கு வெட்டி முடிச்ச அடுத்த நொடியே விருந்து ஆரம்பிச்சிச்சு. ஒரு கையில் ஐஸ்கிரீமும் இன்னொரு கையில் குளிர்பானமும் எல்லா விலங்குகளும் குதியாட்டம் போட்டுச்சுங்க. குயிலுக்கும் சேவலுக்கும் ஸ்ட்ரா போட்டு குளிர்பானம் கொடுக்க உதவுச்சு தவளை. எல்லா விலங்குகளுக்கும் ஐஸ்கிரீம் கொடுத்து உபசரித்த தவளை அது மட்டும் எதுவும் சாப்பிடல. அடுத்த அரை மணி நேரத்துல விருந்து முடிச்சிட்டு எல்லா விலங்குகளும் கலைஞ்சு போயிருச்சுங்க. மறுநாள் ஆலமரத்தடியில பாட்டு போட்டி நடக்க ஆரம்பிச்சிச்சு. நடுவரா எலி நியமிக்கப்பட்டிருந்துச்சு. ஏன்னா எலியோட காது தானே கூர்மையானது, அதனால தான் எலியை நியமிச்சிருந்துச்சுங்க. விலங்குகள்லாம் மரத்தடியில கூடியாச்சு. முதல்ல பாட வந்துச்சு கரடி. அது பாடுச்சு. ஆனா குரல் வெளியே வரல. கரு புரு கரு புருன்னு தொண்டைக்குள்ள குரல் சிக்கிக்கிச்சு. பாட முடியாம திரும்பி போயிடுச்சு கரடி. அடுத்ததா வந்துச்சு ஓநாய். அதுக்கும் தொண்டை கட்டிக்கிச்சு. பாட முடியாம அதுவும் திருப்பி போயிடுச்சு. அடுத்து சேவலும் குயிலும் பாட வந்துச்சுங்க. அதுங்களுக்கும் தொண்டை கட்டிக்கிச்சு. ரெண்டும் தலை குனிஞ்சு மேடையிலிருந்து இறங்கி போயிடுச்சுங்க. கடைசியா பாட வந்துச்சு தவளை. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும் அப்படின்னு பாடலை ராகத்தோட பாடுச்சு தவளை. இறுதியா போட்டி முடிவை அறிவிச்சிச்சு எலி. எல்லா விலங்குகளையும் விட சிறப்பா பாடுனது தவளை தான், எனவே தவளைக்கு முதல் பரிசு அப்படின்னு அந்த எலி சொல்லுச்சு. இதை கேட்ட தவளை குஷியில துள்ளி குதிக்க ஆரம்பிச்சிச்சு. முதல் பரிசான லட்ச ரூபாயை வாங்கிக்கிட்டு தவளை குளக்கரையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிச்சு. அப்ப வழியில தவளையே நில் அப்படின்னு ஒரு குரல் அதிகாரமா அழைச்சுது. யாருது யாருது அப்படின்னு தவளை சுத்தி முத்தி பார்த்துச்சு. யாரையும் காணோம். பரிசு பணத்தை கொள்ளையடிக்க யாராவது வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டுச்சு தவளை. அப்ப அந்த குரல் தவளைக்கு பக்கத்துல வந்து கேட்டுச்சு. தவளையே, மற்ற விலங்குகளை நயவஞ்சகமாக ஏமாற்றி இப்படி பரிசு வாங்குவது நியாயமா தர்மமா அப்படின்னு கேட்டுச்சு அந்த குரல். தவளைக்கு கோபம் வந்துருச்சு. நான் அப்படிதான் செய்வேன், அதை கேட்க நீ யாரு, ஓ வேலையை பார்த்துக்கிட்டு போ அப்படின்னு சொல்லுச்சு. அற்ப தவளையே, நான் யார் தெரியுமா? உன்னை படைத்த கடவுள் அப்படின்னு அந்த குரல் சொல்லுச்சு. கடவுளா அப்படின்னு தவளை அதிர்ச்சியா இருந்துச்சு. மனசுக்குள்ள பயம் வேற. அப்ப அதோட கண்ணு கூசுற மாதிரி ஒரு ஒளி பிளம்பு தவளைக்கு பக்கத்துல வந்துச்சு. அதை பார்த்த தவளை நடுங்கிருச்சு. என்னை மன்னிச்சிருங்க கடவுளே அப்படின்னு கெஞ்சிச்சு. குற்றம் செய்தவர்கள் தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும், அந்த வகையில நீயும் தண்டனைக்கு உட்பட்டவன் தான் அப்படின்னு சொல்லுச்சு கடவுள். ஐயோ என அலறுச்சு தவளை. போட்டியில ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு எல்லா விலங்குகளுக்கும் ஐஸ்கிரீம் கொடுத்து தொண்டை கட்ட வச்ச, நயவஞ்சகமா ஜெயிச்ச நீ இனி எந்த பாட்டு போட்டியிலையும் கலந்து கொள்வதற்கான தகுதியை இழக்கிற. இனி மக்கள் உன் குரலை கேட்டாலே காதை பொத்தி கொள்வார்கள். இனி உன் குரல் கரடு முரடாக இனிமை இல்லாமல் இருக்கும். உனக்கு மட்டுமல்ல, இனி உன் பரம்பரையில் எல்லோருக்குமே குரல் அப்படியாகத்தான் இருக்கும். நீ செய்த தவறுக்கு உன் பரம்பரைக்கும் சேர்த்து நான் வழங்கும் தண்டனை இது அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மறைஞ்சாரு. கடவுளே என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு தவளை மன்றாடுச்சு. என்ன கொடுமை! இப்போது அதோட குரலை கேட்க தவளைக்கே சகிக்கல. அந்த அளவுக்கு மிக மோசமா மாறிடுச்சு அதோட குரல். அன்னையிலிருந்து தவளையோட குரல் உலகம் எங்கும் கரடு முரடா இனிமை இல்லாம மாறிடுச்சு. என்ன குட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருக்கா? சரி, அடுத்த கதையில பார்க்கலாம். பாய்.